லட்சுமி கொட்ட போறாடா. பையன் உள்ள ரெடியா மொட்டை அடிச்சு ரெடியா இருக்கிறான். போய் அவனை கூட்டிட்டு வா. இன்னைக்கு அவன் நம்ம காதல் நடத்தணுடா. அவங்க அக்கா இப்ப வந்துட போறான். முகூர்த்த நேரம் ஆயிடுச்சு, போடா சீக்கிரம். பணம் வேணுமால பணம் இருடா, பணம் என் கைக்கு வரட்டும், அப்புறம் உனக்கு வச்சிடறான் ஆப்பு.
யோ கூதையா, முகூர்த்த நேரம் வேற நெருங்கிட்டு இருக்கு. காது குத்து விழா ரெடி ஆயிடுச்சா?
ஆடாடாடாடா, வா படுத்தா அவர வந்துட்டியா? கெடா விருந்தோட காதலி விழா சும்மா ஜாம் ஜாம்னு இப்ப நடக்க போகுது. ஆமா, உன் தம்பிக்கு காதலி விழா நடத்த போறோம். வெறுங்கை வீசிட்டு தான் வந்தியா? மொய் எழுத போட பணம் கொண்டு வரல?
யோ தாய் மாமனா நீ இருந்து எல்லா செலவும் பண்ணும்போது எனக்கு பணத்துக்கு என்னையா வேலை இருக்கு?
ஓஹோ, என்ன தாய் மாமனே ஆக்கிட்டியா? அடாடாடாடாடா, அடிச்சது யோகம். சரி, முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு. ஆமா, நீ மறுபடியும் இங்க வரப்ப உங்க அப்பாட்ட கேட்டு 20 லட்சத்தை வாங்கிட்டு வர சொன்ன, வாங்கிட்டு வந்துட்டியா?
ஐயோ முத காதணி விழா நல்லபடியா நடக்கட்டும். எங்க அப்பாவும் ஊர்ல இருந்து வந்துருவாரு. வந்தோடனே உன் 20 லட்சம் பணத்தை கொடுத்துட்டு என் பையனை என் தம்பி நான் கூட்டிட்டு போயிடுறேன்.
சரி சரி சரி. ஏ சுருட்ட குட்டி, சீக்கிரம் பையனை கூட்டிட்டு வாடா. முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு, நான் கூட்டிட்டு வாடா. ஆஹா, வாங்க. மணமகனே மருமகனே வா வா.
தம்பி, ஐயோ
ஏ
தம்பி,
ஐயோ, அப்புறம் உன் மேல கழிஞ்சு விட்டுற போறான்.
தம்பி எப்படிடா இருக்க என் தங்க குஞ்சு?
பார்த்தா தெரியல, முன்ன மசுரோட இருந்தா இப்ப மொட்டையா இருக்கேன். ஏ பீத்தச்சு, இந்த நாய் என்ன கூட்டிட்டு போய் 5 ரூபா ஒன்ன பிளேட்ல மொட்டை அடிச்சு விட்டான்.
ஒன்னு
5 ரூபா சைஸுக்கு அங்கங்க மொட்டை வர.
யோ
ஆடா பாவி, டேய் இங்க வாடா. ஆடா தம்பி இங்க வாடா. டேய் மொட்டையா, உனக்கு நான் எவ்வளவு செலவு பண்ணி இப்ப நான் காதல் நடத்திட்டு இருக்கிறேன். ஆமா, இந்த அண்ணாமலை என்ன அறப்போதையில இருந்தானா? ஏன்டா மொட்டடி சொன்னா காயத்தை சுத்தி சந்தனம் தடவிக்கிறான். ஆடா பாவி, நான் காலையில பேசினா காலையில காலி பண்ணி போறேன் அவனை. சரி
இங்க பாரியா நாய் மாமா, டைம் ஆச்சு, சீக்கிரம் காது குத்தியா, கரிசோறு வேற சாப்பிடணும்.
இரு, ரெடியா இருக்குது, இரு. வா வாடா தம்பி, நான் தான் தாய் மாமன், உனக்கு நான் காது குத்தி விடுறேன்.
வாத்து குத்தியா,
ஆஹா, ஆடா பாவிங்களா, ஒரு டெரரிஸ்டா வந்தேன், என்ன ஆசாரியவே ஆக்கிவிட்டீங்களா? சரி.
டெரரிஸ்ட் மூஞ்ச பாரு, கோமாளியாட்டம்.
ஆஹா, கேப்பி காது குத்துட்டே டு you,
ஐயோ
நீ வாயா மூடு வாயுமே,
கேப்பி காது குத்துட்டே டு you.
நீ வாயா மூடு வாய் மேலேயே குத்துவேன், நீ வாயா மூடு வாயிலேயே குத்துவேன்.
டேய் டேய் இருடா, இன்னொரு காது குத்தி போறேன். டேய் அம்மா, ஆஹா, அடாடாடாடாடா, எவ்வளவு அழகா இருக்கான் பாத்தியா அவன் தம்பி. ஆஹா, டேய் சுருட்டு குட்டி, இவனை கூட்டி போய் உள்ள வச்சிரு. இப்ப விருந்து நடக்க போகுது. எப்படி தெரியுமா?
எப்படி?
ஆடல் பாடல் நிகழ்ச்சியோட வந்து பார்.
ம்.
தானி நானி நானி.
ததரினா தானி நானி நானி ததரி. வாங்கோண்ணா வாங்கோண்ணா. கேட்டேளே அங்கே அத பார்த்தேள இங்கே. என்ன கேட்டேளே அங்கே அத பார்த்தேள இங்கே. எதையோ நினைச்சேன் அதையே நினைச்சேனா. ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா. தரிகிட தரிகிட தரிகிடதா தரிகிட தரிகிட தரிகிடதா தரிகிட தரிகிட தரிகிடதா தரிகிட தரிகிட தரிகிடதா. வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு எல்லாட்டம் நடபோட்டு வருவா. ஏய் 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 ஏன்னா மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு எல்லாட்டம் நடபோட்டு வருவா. தெரியாதானா தெரியாதானா புரியாதானா வயசில்லையா நீக்கும் வசியம் பண்ணட்டுமா? வாங்கோண்ணா வாங்கோண்ணா செத்த வாங்கோண்ணா வாங்கோண்ணா. கேட்டேளே அங்கே அத பார்த்தேள இங்கே. தஞ்சாவூர் கதம்பத்தை முழம் போட்டு வாங்கி தலை மேல வச்சுண்டு நின்னனே ஏங்கி. தஞ்சாவூர் கதம்பத்தை முழம் போட்டு வாங்கி தலை மேல வச்சுண்டு நின்னேனே ஏங்கி. மணக்கலையோ மணக்கலையோ மயக்கலையோ கொதிக்கலையோ உடம்பு பக்கம் நான் இல்லையோ. வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா வாங்கோண்ணா வாங்கோண்ணா. கேட்டேளே அங்கே அத பார்த்தேளா இங்கே, எதையோ நினைச்சேள் அதையே நினைச்சேனா. ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா.
டேய் கதிர்வேலு, நீ சொல்றதும் சரிதான்டா. கட்டிக்கு போறவ அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்கணுமா வேணாமா?
அட என்ன பெரியப்பா, சிங்கப்பூர் மாப்பிள்ள நம்ம வீடு தேடி வந்ததுக்கு விருந்து வச்சு விழா கொண்டாடணும். அதை விட்டுட்டு பொண்ணை கேட்கணும்னு பொறுப்பை தட்டி கழிக்கிறீங்களே. இந்த சம்பந்தம் கிடைக்கணும்னு நான் தவமா இருக்கிறேன் தெரியுமா?
ஐயா, பாசமா வளர்த்தன ஒரே பொண்ணா பாரின்ல கட்டி கொடுக்க பயந்துக்கிறீங்களா? நான் இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தது இங்க ஒரு தொழில் தொடங்கத்தான். நீங்க சரின்னு சொன்னா எங்க அப்பா அம்மாவை உடனே வர வச்சு கல்யாணத்தை முடிச்சிடுறேன்.
ஐயா வணக்கங்க.
ஆ வணக்கம் வணக்கம். யாரு? சிவராமன் தங்கச்சி காமாட்சி தானே? என்னம்மா விஷயம்?
ஐயா உங்களை பார்க்கலாம் ஐயா வந்தேன்.
உங்க சொத்து கேஸ்ல நான் ஏதாவது உதவி செய்யணுமா?
அது அதை விட ஒரு முக்கியமான விஷயம் ஐயா. அதாவது உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
டேய் கங்கா, மகேஷ உள்ள கூட்டிட்டு போய் வீட்டை சுத்தி காட்டுறா.
ஆ சொல்லுங்கம்மா, என்னம்மா விஷயம்?
இல்லை, எங்களை பத்தி உங்களுக்கு.
ஓ நல்லாவே தெரியுமே, பெரிய பண்ணையரோட தங்கச்சி. பாவம் உங்க சொத்து கேஸில் பிரிஞ்சிருக்கிறீங்க. பாவம் புருஷன் வேற இல்லை, 2 பசங்க, ஒரு வளர்ப்பு மகன், போதுமா?
சரி ஐயா, என்னோட வளர்ப்பு பையன் சிவாவுக்கு உங்க பொண்ணை கேட்கலான்னு வந்திருக்கேன்.
என்னது, பொண்ணு கேட்டு வந்திருக்கிறியா? இத சொல்ல உனக்கு கொஞ்சம் கூட கூச்சமா இல்ல? நீ வளர்ப்ப மகனை வாரிசா கூட வச்சிக்க, ஆனா அவன் எந்த ஜாதியில பிறந்தானோ என்ன இலவோ தெரியாது. சொத்து கேஸ்ல நாளைக்கு உனக்கு ஜாதகமா தீர்ப்பு வந்தா தான் ஆச்சு. வரலன்னா சொத்துக்கே கஷ்டப்படுற அன்னக்காவடியா தான் இருப்பீங்க.
அறையில ஆடி பார்த்து தான் மேடையில ஆட முடியும். நீ இங்க வரத்துக்கு முன்னாடி கொஞ்சமாவது உன் நிலைமையை யோசிச்சு பாத்தியா?
ஐயா, அந்த அன்னக்காவடி தான் தன்னை வாழ்க்கை பூரா சுமக்கிற அன்னத்தேரா கீதா நினைக்கிறாங்க. இத நாம பேசுறதை விட கீதாவையே கூப்பிடுங்களேன்.
அப்படின்னா அந்த அனாதை நாய என் தங்கச்சி காதலிக்கிறாளா?
ஐயா, தன்னோட எச்சில வச்சு கூடு கட்டுற அந்த கரையன் கூட அதே போல ஏ சிவாவும் அவன் நெஞ்சில சுமந்து எங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறான். இத பாருங்க, அவனை போய் இன்னொரு தடவை அனாதைன்னு சொல்லாதீங்க. அது மட்டும் இல்ல, என் பையன் சிவாவும் உங்க பொண்ணு கீதாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார விரும்புறதா நான் இப்பதான் என் பையன்கிட்ட கேள்விப்பட்டேன். அவன் சொன்னது பின்னாடிதான் உங்க மரியாதையும் உங்க குடும்ப கௌரவமும் வீணா போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் உங்க வீடு தேடி உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன். இத பாருங்க, என் புள்ள ரொம்ப நல்லவன். உங்க பொண்ணை தயவு செஞ்சு மறக்காம என் பிள்ளைக்கு கட்டி வைங்க. வேணா உங்க காலில் கூட நான் விழுறேன்.
அடச்சி எழுந்துரு. காதல் கத்திரிக்கான்னு எங்களை பயமுறுத்துறீங்களா? கோடீஸ்வரனோட ஒரே வாரிசை அமுக்கி அவன் சொத்தை எல்லாம் புடுங்கிறதுக்கு அம்மாவும் பிள்ளையும் திட்டம் போட்டு வந்திருக்கிறீங்களா? அவனுக்கு சிங்கப்பூர் மாப்பிள்ள ரெடியா இருக்கிறான். போங்க வெளிய.
சார் ஒரு நிமிஷம். உங்க மான கெட்டிடக்கூடாதுன்னு தான் நாங்க இவ்வளவு தூரம் பணிஞ்சு வந்தோம். ஆனா நீங்க எங்களையே அவமானம் செஞ்சிட்டீங்களா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க. யார் தடுத்தாலும் சரி, இந்த ஊரே எதிர்த்தாலும் சரி, என் உசுரை கொடுத்தாவது கீதாவுக்கும் சிவாவுக்கும் நான் கல்யாணத்தை நடத்தி வைப்பேன். இது சத்தியம். அம்மா, இங்க ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாது. வாங்கம்மா போலாம்.
டேய், அந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பாக்குறேன்டா. எங்க போயிட்டான் அந்த கீதா?
சுவாதி
அண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்கண்ணா.
அண்ணா மாமாவை பார்த்தீங்களா?
பார்த்தேன், எல்லா விஷயமும் நான் கேட்டு தெரிஞ்சுதான் இங்கே வந்திருக்கேன். ஒன்றும் நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்.
அண்ணா என்னை மன்னிச்சிருங்கண்ணா. எங்கள் கல்யாணம் நடக்கணும்னா இதை தவிர எங்களுக்கு வேற வழி தெரியல, அதனால அப்படி பண்ணிட்டோம். ஆமா அண்ணா, எங்க அத்தை மாமா வரலையா?
அப்பாவோட கருத்து என்னன்னு தெரியாம அவங்கள ரெண்டு பேரும் இங்கே கூட்டிகிட்டு வந்து அதனால் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஆகக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தினால தான் நான் விட்டுட்டு வந்தேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்படியாவது உங்கள் அப்பா கிட்ட பேசி உங்கள் கல்யாணத்துக்கு நான் சம்மதம் வாங்குறேன், ஓகேவா? சரி, அப்பா எங்க போயிருக்காரு?
அப்பா தோட்டத்து வரைக்கும் போயிருக்காரு. இருங்கண்ணா, நான் போய் உங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி,
யாரு நீயா? நீ எதுக்குப்பா இங்க வந்த? அவங்க உறவே வேணான்னு எங்க அப்பா சாவல அவ்வளவு தர இருந்துச்சுல, மறுபடியும் நீ எதுக்குப்பா இங்க வந்த?
இத பாருங்கய்யா, கோபத்துல எது வேணாலும் பேசலாம்னு நினைக்காதீங்க. அதுக்காக தொப்புள் கொடி உறவு இல்லைன்னு ஆயிடாதுங்க. நேத்துக்கு பகையா இருக்கிறவன் இன்னைக்கு உறவாயிடுறான், இன்னைக்கு உறவா இருக்கிறவன் நாளைக்கு பகையாயிடுறான். இது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கறதா இல்லைன்னு புரியுதுங்களா?
அப்படின்னா அருந்து போன எங்க உறவை நீ ஆபரேஷன் செஞ்சு ஒட்ட வைக்க போறியா?
நிச்சயமா. ஆமாங்கய்யா, கல்யாணங்கிற ஆபரேஷன் செய்ய போறேன்.
என்ன சொல்ற?
ஆமாங்க, சொத்து கேஸ் ஆனதுனாலதான் உங்க உறவே பிரிஞ்சு போய் கிடக்குதுங்க. சொத்தே வேண்டான்னு அம்மா கிட்ட சொல்லி இந்த கேஸை நான் வாபஸ் வாங்க சொல்றேங்க. அதனால நீங்க சுவாதிய சூர்யாவுக்கு பொண்ணு கொடுங்கன்னு நான் கேட்கறதுக்காக வந்திருக்கேங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா விரும்புறாங்க.
என்ன சொல்ற? என் பிள்ளை காதலிக்கிறாரா? சுவாதி, ஏன் சுவாதி, இவன் சொல்றதெல்லாம் உண்மையா? நீ சூர்யாவை காதலிக்கிறியா? சொல்லு.
அது வந்து ஆமாப்பா.
உனக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருந்தா என் முன்னாடியே நீ ஆமான்னு சொல்லுவ. ஒண்ணு இங்க பாருப்பா, என் குடும்பத்துல பிரச்சனை பண்ணுன்னு என் தங்கச்சியோட குடும்பம் திட்டம் போட்டு வேலை செய்து சொத்து மேல ஆசைப்பட்டு கேச போட்டாங்க. இப்ப இவளை மடக்கி என் பங்கையும் சேர்த்து பறிக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்களா? இவளுக்கு யார கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும். மரியாதையா சொல்றேன், வெளியில போயிருங்க. நீ வாடி.
அட என்ன கருப்பு, நார வாயில ஊற நக்கு ஊறுகா கூட வைக்காம கோட்டுற குப்புன்னு ஊத்துறிய, விஷயத்த சொல்லு.
டே கங்கா, ஒப்பனையே மிஞ்சிட்டுடா கங்கா.
பின்ன என்னடா, என்ன மாப்பிள்ளையாக்கி தான் பெரியப்பாவோட சொத்தை அடையலாம்னு நினைச்ச கருப்புக்கு அந்த சூர்யா பெரிய அப்பா வச்சால அந்த டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். சவால் விட்டுட்டு போனவன் அந்த கீதாவை சம்சாரி ஆக்கிட்டா அப்புறம் நாமெல்லாம் சன்னியாசம் போக வேண்டியதுதான்.
அப்படி ஒரு சம்பவம் நடக்கூடாதுன்னு தாண்டா இப்ப நாம 3 பேரும் ஒண்ணு சேர்ந்து இருக்கிறோம்.
அப்படின்னா அந்த கீதாவை தூக்கி வந்து மகேஷுக்கு கள்ளத்தனமா கல்யாணம் கட்டி வச்சிருக்கியா?
இருடா, ஊசி இடம் கொடுக்காம நூலு நுழைய முடியாது. வேற ஒருத்தனை மனசுல சுமக்கிறவ என்ன ஏத்துக்குவாளா?
ஆமாண்டா, பழம் வந்த படுத்தினா அந்த பழம் கசங்கி போயிடும். சொத்துக்காகத்தான் நான் அப்படி செய்யறேன்னு என் பெரியப்பன் நினைச்சுக்குவான். வேரோட வெட்டாம அவ காதலுங்கிற ஆலமரத்தை தாங்கி பிடிக்கிற விழுத மட்டும் வெட்டணும். காதலுக்கு தூது போன அண்ணன் மாதிரி தன் நண்பனுக்காக தூது வந்தானே அவனை தீர்த்து கட்டணும்டா. என் முகத்துக்கு நேரா சவால் விட்டவன சாம்பலாக்கணும்டா. அவன் உயிரோட இருக்கிற வரைக்கும் இவங்க காதலுக்கு ஊட்டமும் அதிகமா இருக்கும். அவனை தீர்த்துட்டான் அந்த பயத்தினால அந்த காதல் முறிஞ்சு போயிடும். டேய் கங்கா, நாளைக்கு வர வழிய அவனை நோட் பண்ணி நாம கொன்னதே தெரியாம காரை ஏத்தி கச்சிதமா மேட்ற முடிச்சிடுங்கடா.
சூப்பர் கருப்ப, நாளைக்கு நல்ல செய்தியோட வரோம்.
டேய் என் தங்கம் இல்ல, என் குஞ்சு மணி இல்ல, டெரஸ்டுக்கு அல்ல கையா இருக்க, இப்படி கோட்டை வேணான்னு சொல்றியே, கொஞ்சம் ஊத்திக்கோடா.
இது என்ன கிரேப் வாட்டரா? நான் தான் குடிக்க தெரியாதுன்னு சொல்றேன்ல, அப்புறம் எதுக்கு சண்டை கோழிக்கு சாராயத்தை ஊற்றி குடிக்கிற மாதிரி என்னை துரத்திக்கிட்டே வரா?
டேய் எவ்வளவு பாசமா குடுக்கறேன், இதை வேணான்னு சொல்றியே, கொஞ்சம் குடிடா.
ஆமா, இப்போ எதுக்கு மணி அடிக்காமையே சாமி பூஜை பண்ற?
எப்படியாவது நீ மணி அடிப்பன்னுதான். இங்க பாருடா, அந்த கூதையன் உன் பாசு என் தம்பி எங்கேயோ கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கான். அவனை எப்படியாவது மீட்கணும். அதுக்காக தான் உனக்கு குவாட்டரும் கோலு பிரியாணி வாங்கி வச்சிருக்கேன். டேய் சொல்றா, என் தம்பி எங்க இருக்கான்னு சொல்லு, என்ன வேணும்னாலும் தரேன்.
இந்த படுத்தவரை நம்மகிட்ட வசமா மாட்டிக்கிட்டா. இவளை அமுக்கி நாம பணத்தை பிடிங்கிற வேண்டியதுதான்.
ஏய் டேய் சுருட்டுக்குட்டி, என்னடா பால் கிடைக்காத பசு மாதிரி, சி கண்ணுக்குட்டி மாதிரி இப்படி அமைதியா நிக்கிற, என்னாச்சு? கோட்டை
படுத்தவரை நான் கூதையனை காட்டி கொடுக்கறதா இல்லை, ஒரே அடியா போட்டு தள்ளிடுறேன்.
பின்ன
அப்படி நீ அப்படி உன் தம்பி நான் மீடி தந்தா சாயந்தரம் கண்ணங்கடைக்கு போற மாதிரி அப்படியே ஸ்கூல் பக்கம் வரியா?
சாயங்கால நேரத்துல என்ன எதுக்குடா ஸ்கூலுக்கு கூப்பிடுற?
வேற என்ன, லவ் பண்ணதான்.
என்ன லவ் பண்றியா? டேய் இது அடுக்குமாடா?
ஏன் எடுக்காது? ஸ்கூல் டீச்சருங்களே பசங்களை கூட்டி போற கேள்வி நீ கேட்டது இல்லையா?
ஏ சரி, இவனை லவ் பண்ற மாதிரி நடிக்க வேண்டியதான். சுரட்ட, I love யூடா.
C, இந்த பொம்பளைங்க காரி சாதிக்கணும்னா கக்கா போயிட்டு கால் கிலோவா தெரியாத பையனை கூட காதலிப்பாங்க. இதுக்கு உன் லவ்வெல்லாம், எனக்கு உன் லவ்வெல்லாம் வேணாம், உன் பணம் மட்டும் எனக்கு போதும்.
வேற
நாளைக்கு தூது எனக்கு சங்கு ஊதுற வேண்டியதுதான்.
அப்பா, எப்படியும் அந்த கூதை எனக்கு சங்கு ஊதியே ஆகணும். ஏய் எறும்பு,
டேய் மவனே மாட்டினேடா.
ஏய் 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 ஏய், எதுக்கு அவனுக்கு சாக்கு பை போட்டு மூடுற?
ஏண்டி உன் தம்பி கண்ணு கேஸ் கொடுத்துட்டு அவனை ஏண்டி பாக்குற? கேஸ் கொடுத்தியடி, அந்த ரவுடியை பிடிச்சதாண்டி எனக்கு எஸ்ஏ ப்ரொமோஷனே கிடைக்கும்.
சொல்றி.
நான் அதுக்கு அழைச்சிட்டு இருக்கிறேன். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அறுத்தா சட்டைக்கு வர மாட்டான். அவளை போய் லவ் பண்ற சொல்ற. இதுல வேற அந்த கூத்தனை கொல்றதுக்கு பிளான் போடுற. அந்த கூத்தனுக்கு மேல வேற எவ்வளோ வச்சு இருக்கிறான், அவனை பிடிச்சே ஆகணும். ஏய் அதுக்கு அந்த கூத்தனை சாக விட மாட்டேன்டி.
இங்க பாரு ஏட்டம்மா, உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்காக என் தம்பி என்னால பலி கொடுக்க முடியாது. நான் அந்த கூதையனை கொல்லாம விட மாட்டேன்.
என் போலீஸ் பவரை வச்சு அந்த கூதனை காப்பாத்தி காட்டுறேன்டி. இது எனக்கு உனக்கு சவாலுடி.
ஏய், நானும் சவாலை ஏத்துக்கிறேன். இங்க பாரு, ஏய் இங்க பாரு, நானும் இந்த சவாலை ஏத்துக்கிறேன். பந்தயம் உனக்கு எனக்கு மட்டும்தான். இதை நீ போலீஸ்ல சொல்லவே கூடாது. இங்க பாரு, இப்ப என் கூந்தலை நான் அவுத்து விடுறேன். அந்த கூந்தையினை கொன்னுதான் என் கூந்தலை அள்ளி முடி வேண்டி.
ஏய் நானும் காட்டுறேன்டி.
அவுத்துடுறி, அவுத்துடுறி,
அவனை காப்பாத்திதான் என் கூதலை நான் கட்டிக்க வேண்டி. நானும் அவுத்து விடுறேன். ஐயோ இருக்கிறதே கொஞ்சம் முடி கொட்டி போயிடுமா? பாத்துக்கொடி. டேய் கூட்டக்காரா.
பார்க்கலாண்டி. ஏய் டாடி, இங்க வாடி.
ஐயோ ஐயோ, இந்த ரெண்டு பையங்களும் ஆடிட்டு இருக்க, நான் ஓடி போயிடுறேன்.
பாரு, அவன் கூதையனை கொன்னுட்டு தாண்டி என் முடிய அள்ளி முடியுவேன்.
ஏ நானும் அப்படிதாண்டி, அவனை காப்பாத்திதான் என் கூதலை நான் கட்டிக்குவேன்.
பார்க்கலாண்டி.
பாக்கலாண்டி. ஐயோ அம்மா.
வா சிவா, உனக்காக எவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கிறது?
ஏன் கீதா, சந்தோஷமான ஏதாவது விஷயம் இருக்கா?
ஏ சிவா, இப்போ நம்ம கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? இப்பயே பேசியாகணுமா? எங்க வீட்டில் எல்லாரும் கோபமா இருக்காங்க தெரியுமா?
அன்னைக்கு என்னோட கஷ்டத்துல நீ பங்கெடுத்துக்கிறன்னு சொன்னியே, ஏன் இதை கூட உன்னால தாங்கிக்க முடியாதா?
ஐயோ, நான் பிரியத்துக்காக சொல்லல. இங்க பாருங்க, நம்ம விஷயம் வீட்டில் தெரிஞ்சு என்னை இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக எங்க அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கான்.
இங்க பாருங்க, நீங்க எவ்வளவுதான் நின்று இப்படி யோசிச்சாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? வீட்டில் எல்லாரும் சம்மதிக்கணும்ல.
இது பாரு கீதா, இப்போ ஒன்றும் கெட்டு போகல. இப்போ புனிதமான நம்மளுடைய காதல் பூக்கிறதுக்கு முன்னாடி கருகி போச்சேன்னு நான் விரும்பல. இது பார், இது உனக்கு அது தகுதி இல்லை. இது பாரு கீதா, இது உண்மையில நான் தப்பு சொல்ல மாட்டேன் கீதா. இது எல்லாம் என்னோட ஜாதகத்து மேல உள்ள குத்தம்தான். நான் பிறந்தப்பவே அனாதை என்னை தூக்கி வீசப்பட்டனா. அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் நான் அன்புக்காக ஏங்கி தவிச்சேன் கீதா. ஆனா உன்னதான் நான் முழுசா நான் நம்புறேன். கண்ணில்லாத கூட சொர்க்கத்தை பார்க்க ஆசைப்பட்டது தப்புதான். இதை பாரு கீதா, உனக்கு பிடிச்சிருந்தா உங்க வீட்டுல சொல்ற மாதிரியே யாராவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு நீ சந்தோஷமா இரு கீதா.
சந்தோஷமாவா? அப்படி நினைச்சிருந்தா உங்களை பார்க்க நான் வருவேனா? இங்க பாருங்க சிவா, எங்க வீட்டுல 1000 தடை போட்டாலும் உங்களை பார்க்காம என்னால இருக்க முடியாது. ஏன்னா நம்ம காதலங்கிற செடியே நான் போட்ட நந்தவனம். அந்த நந்தவனத்துக்கு நான் தண்ணி ஊத்தாம இருப்பேனா? சிவா, நான் முத முதல்ல உங்களை I love யூன்னு சொல்லப்ப நீங்க தயங்குனீங்க. அந்த தயக்கம் என்ன காரணம்னு என்னால புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அது என் அந்தஸ்து தானே. அதனால நான் என்ன நினைச்சேன்னா, உங்க தயக்கத்தை போக்கவும் எங்க அப்பா கிட்ட நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கவும் தான் உங்களை நான் பொறுமையா இருக்கணும் தவிர பிரியறதுக்கு இல்லை.
இது பாரு, தாலாட்டே கேட்காத நான் உம்மடியே தாய்மடியா வரணும்னு நான் விரும்புறேன் கீதா. என்ன பிடிச்சிருக்குன்னு நீ சொன்ன பத்தியா, அந்த சொன்ன அந்த வார்த்தையிலேயே எனக்கு மயக்கமே வந்துருச்சு கீதா. உன் தோல்ல சாஞ்சிக்கலாமா?
ம்.
தில் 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 மனதில் ஒரு தல் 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 காதல் லவ் லவ் லவ். தில் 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 மனதில் ஒரு தல் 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 காதல். தில் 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 மனதில் ஒரு தல் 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 காதல்.
ஜில் ஜில் இள நெஞ்சில் ஜல் ஜல் ஒரு ஊஞ்சல், ஜில் ஜில் இள நெஞ்சில் ஜல் ஜல் ஒரு ஊஞ்சல்.
ஆடல் பாடல் கூடல்.
ஆ தில் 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 மனதில் ஒரு தல் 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 காதல். வளர்ந்த நாள் முதல் கார்குழலும் அழைக்குதே உன்னை பூச்சூட.
மயக்கம் ஏனடி பூங்குயிலே, தவிக்கிறேன் அடி நான் கூட.
விளக்கு வைத்தால் துடித்திருப்பேன், படுக்கையில் நான் புரண்டிருப்பேன்.
கைகள் படாத இடம்தான் இப்போது, ஆசை விடாத சுகந்தான் அப்போது.
ஏக்கோ ஏதோ கேட்கும்
தில் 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 மனதில் ஒரு தல் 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 காதல்.
ஜில் ஜில் இள நெஞ்சில் ஜல் ஜல் ஒரு ஊஞ்சல், ஜில் ஜில் இள நெஞ்சில் ஜல் ஜல் ஒரு ஊஞ்சல்.
ஆடல் பாடல் கூடல்.
ஆ தில் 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 மனதில் ஒரு தல் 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 காதல்.
மழைக்கு ஏங்கிய மாந்தளிரே, உனக்கு நான் சிறு தூரல் தான்.
வியர்த்து வாடிய மெய் சிலிர்க்க உனக்கு நான் மலைச்சாரல்தான்.
அடுத்த கட்டம் நடப்பதெப்போ, எனக்கு உன்னை கொடுப்பதெப்போ?
மாலை இடாமல் வசந்தம் வராது, வேளை வராமல் பெண் உன்னை தொடாது.
போதும் போதும் ஊடல்.
ஆ, தில் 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 மனதில் ஒரு தல் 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 காதல்.
ஆஹ, தில் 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 மனதில் ஒரு தல் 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 காதல்.
ஜில் ஜில் இள நெஞ்சில் ஜல் ஜல் ஒரு ஊஞ்சல்.
ஜில் ஜில் இள நெஞ்சில் ஜல் ஜல் ஒரு ஊஞ்சல்.
ஆடல் பாடல் கூடல்.